வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே. வெகு நாட்களுக்கு பின் என் இன்றைய கவிதை என்ற தலைப்பிலே ஒரு கவிதை இன்று பாட உள்ளேன். ஒரு தமிழ் குழுமத்துக்காக எழுதிய இந்த கவிதை என்னால் கிராமிய மட்டில் முதல் முறையாக எழுதப்பட்டுள்ளது. இதனை பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நம்ம பாலகீதம் தமிழ் சேனலில் எழுதி அனுப்புமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது மேலும் இது போன்ற கிராமிய மட்டுக்களில் என்னை எழுதுவதற்கு சற்று உத்வேகம் அளிக்கும் என்று நான் நினைக்கிறேன். வாங்க கவிதைக்குள்ளே போவோம். கவிதை மயிலை காளை வண்டியிலே என்ற தலைப்பில் எழுதியுள்ளேன். மயிலைக்காளை வண்டியில் பயணத்துக்கு வியாபாரத்துக்கு செல்லக்கூடிய தன்னுடைய மாமனை நினச்சி அந்த பெண் பாடுமாறு எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பெண் தன்னுடைய மனக்குறையை ஒரு வேண்டுதலாக அழைத்து செல்லும் காளையிடம் கூறுவதாக இந்த பாடலை எழுதியுள்ளேன். மயிலக்கால வண்டியில், மயிலக்கால வண்டியில் மாமன் ஏறி போகையில் மனசெல்லாம் படபடக்குது. மயிலக்கால வண்டியில் மாமன் ஏறி அமர்கையிலே மனசெல்லாம் படபடக்குது. நானே ஏறி அமர்வது போல். வியாபாரம் வெற்றி பெற்று பத்திரமா வீடு திரும்ப, வியாபாரம் வெற்றி பெற்று பத்திரமா மாமன் திரும்ப ஐயனாரை வேண்டிடுவேன். வேற ஒன்றும் தேவையில்லை, விரைவாக மாமன் வரணும். வேற ஒன்றும் தேவையில்லை, விரைவாக மாமன் வரணும். காளைகளே விரைந்து திரும்பி கவனமுடன் கூட்டி வாங்க. காளைகளே விரைந்து திரும்பி கவனமுடன் கூட்டி வாங்க. வண்டி சத்தம் கேட்டால் தானே வஞ்சி இவளின் உயிரும் திரும்பும். இந்த வண்டி சத்தம் கேட்டால் தானே வஞ்சி இவளின் உயிரும் திரும்பும். கேட்டீரோ காளைகளே, கேட்டீரோ காளைகளே. மயிலக்கால வண்டியிலே மாம ஏறி அமர்கையிலே மனசெல்லாம் படபடக்குது, நானே பயணம் போவது போல. வியாபாரம் வெற்றி பெற்று பத்திரமா மாமன் திரும்ப ஐயனாரை வேண்டிடுவேன். வேற ஒன்றும் தேவையில்லை, விரைவாக மாமன் வரணும். காளைகளே விரைந்து திரும்பி கவனமுடன் கூட்டி வாங்க. வண்டி சத்தம் கேட்டாத்தானே வஞ்சி இவளின் உயிரும் திரும்பும். கேட்டீரோ காளைகளே, கேட்டீரோ காளைகளே. இந்த கவிதையை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் நம்ம பாலகீதம் தமிழ் சேனலில் எழுதியிருப்பார் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் என் கவிதை பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம்.